Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசனோட ட்ராமா பித்தலாட்டத்தை பற்றி தான் பேச போகிறோம். அந்த ட்ராமா பித்தலாட்டங்கிறது என்னென்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. காயத்ரி உனக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு அறிவு இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போவுமே இருந்ததில்லை. என்ன காரணம்னா, அறிவு இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா எப்படின்னு கேட்டிங்களா? ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு மக்கள்கிட்ட முட்டாளாக்கிட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்கிற ஒரு ஃபேமிலி தான் நம்ம இளவரசன். இளவரசனுக்கு என்னமோ அறிவு இருக்கிற மாதிரி பேசுகிற, அவருக்கு அறிவு எப்போ இருந்திருக்குது? எப்போவுமே இருந்ததில்லை. இப்போ என்ன வீடியோனா, ஒரு பெட்டு கிழிஞ்சிருச்சாமா. ஏன்னா அந்த பெட்டில் எப்பவுமே கவர் போட்டதில்ல அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு வேலை செய்கிறது எட்டாக்கனி. அதாவது அந்த அம்மாவுக்கு சுத்தங்கிறது என்னன்னே தெரியாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். தலையில் தலை சீவிட்டுருப்பாங்க, அப்படியே கொண்டு போய் குக்கரில் கொண்டு போய் சமைப்பாங்க. மூக்கில் கை வச்சுருப்பாங்க, அப்படியே கொண்டு போய் சாப்பாடு போடுவாங்க. அப்புறம் அந்த தலைகாணியில் அவ்வளோ அழுகு இருக்குது. அதையும் வந்து இவர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா அப்படியே கொண்டு போய் துணி கொண்டு போய் மறைக்கிறாங்க. இந்த அம்மா மாதிரி ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. 40 நாள் அப்படியே அம்மா வீட்டில் உட்காந்து நீலி கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. அப்படியே மக்கள் உருகியிருப்பாங்க. அப்புறம் நைட்டி பற்றி சொல்லணுன்னா 270ன்னு சொல்லி போட்டு 400 ரூபாய்க்கு விற்றுட்டு என்னமோ இவங்க அப்படியே உழைச்சி உயர்ந்த உத்தம மனிதர்களாட்டம் பேசுவாங்க. அப்போ நம்ம இளவரசனெல்லாம் சொல்லணுன்னா அந்த ஆள் மாதிரி ஒரு சோம்பேறியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நேற்று ஒரு பெட்டு வீடியோவில் உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, அதாவது கிழிஞ்சு போச்சு, அதாவது வாயில் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. அது முழுசாக பேசலிங்க, முக்கால்வாசி பேசிட்டு முழுகிட்டார். அது என்ன கெட்ட வார்த்தைன்னு நீங்களே போய் கேளுங்க, அப்போ தெரியும். இந்த ஆளெல்லாம் சமூகத்தில் எந்த இடத்துலையுமே எந்த ஜென்மத்திலையுமே ஒழுக்கமானவராக இருந்ததே கிடையாது. அப்புறம் எங்களுக்கு பக்குவம் இல்லை, காயத்ரிக்கும் எனக்கும் பக்குவம் இல்லை. அப்புறம் உழைச்சா தானே அந்த பக்குவம் தெரியுங்க. உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் தான். மக்களை ஏமாற்றிட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களோட காசில் வாழ்ந்துட்டு அதே மக்கள்கிட்ட அதிக விலை சுமத்தி நைட்டி விற்கிறீங்கன்னா இவங்களால நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்புறம் சுத்தத்தை பற்றி சொல்லும்போது இளவரசன் மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, வைகாசி புரட்டாசி ஆடி மாதம் ஆவணி மாதம் எல்லா நாளும் இருந்தாலும் கறி இல்லாமல் இருந்ததில்லை, குளித்ததே கிடையாது. எந்த ஒரு புரட்டாசி சனிக்கிழமையாவது இவங்க குளித்து கோயிலுக்கு போய் அந்த கோயில் பற்றி வீடியோ போட்டுருக்குறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். டெஃபினட்டாக போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட என்னமோ புத்தர் மாதிரி பேசுவாங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு.
கணவர் மருந்து குடித்தார், அதுக்கப்புறம் போய் குடிச்சிருக்கிறாரு. அதை பற்றி அந்த அம்மா காயத்ரி அம்மையார் ஏதாவது சொல்லுவாங்களா? அந்த அம்மா மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா பேசுறது ஊர் பொய். அந்த பக்கம் சிரிச்சுக்குவாங்க, இந்த பக்கம் முகபாவனை காட்டி சண்டை பிடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அந்த அம்மாவுக்கு இப்போ என்ன தெரியுங்களா, கணவர் எந்த இடத்துல உழைக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து ஆடம்பரமான வருமானம், இலவச வருமானம், நாங்கள் வந்து சொகுசாக வாழணும், எங்களுக்கு உழைப்பே இருக்கக்கூடாது அப்படி தான் அந்த அம்மா நினைக்கிது. அந்த அம்மா எந்த காலத்துலேயுமே சுத்தமாக இருந்தது கிடையாது. குழந்தைய அதே மாதிரி தான், நம்ம குழந்தைய வளர்த்தோம்னா சுத்தமாக வளர்த்தோணுங்க. அதை விட்டு போட்டு இந்த அம்மா ஒரு பேங்கு கூட நைட்டி போட்டு போகணுன்னு வச்சுக்கோ, ஒரு பேங்குக்கு நீங்கள் எப்படி போவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு சேனல் பேர் சொல்கிறேங்க, அந்த சேனல் நீங்கள் போய் பாருங்கள். சங்கவி தினேஷ் சிஸ்டர். அந்த சிஸ்டர் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்க, பெருமாள் கோயில் பற்றி அவ்வளோ அருமையான விளக்கம். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கு போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். 66,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஆனால் எந்த வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த சோம்பேறி இலவசம் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் தரிசனம் தான் வருங்க. ஆனால் நான் சொல்கிற சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் வரும். கணவன் மனைவினா இவங்கள பார்த்து கற்றுக்க சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு மனைவி கணவனை திட்டுறதுமே, கணவன் மனைவி திட்டுறதுமே, அப்புறம் எங்களுக்கு பக்குவம் இல்லை, நாங்கள் சேவிங்ஸ் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு ஓவர் பில்டப்புங்க. இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓவர் பில்டப் தான். அப்போ இலவசங்க அம்மா ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க, அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. தம் பையனுக்கு எந்த வித ஒழுக்கத்தையும் அந்த அம்மா கற்றுக் கொடுத்ததில்லை, கற்றுக் கொடுக்கவும் மாட்டாங்க. பையன் லைவ் வீடியோவில் அத்தனை கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, பொண்டாட்டி வீட்டில் உட்காந்துட்டு அடி வாங்குறாங்க. இதெல்லாம் அந்த அம்மா பார்த்து ரசிக்கு. ஆனால் அவங்க வேலை செய்கிற இடத்துல அந்த வீடியோ கொண்டு போய் காட்ட மாட்டாங்க, காட்டினா காரி துப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க அப்பா அதிமுத்தாப்பில் வர்றாரு, பையனுக்கு எந்த இடத்துல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்துருக்க மாட்டார், அட்வைஸும் பண்ணியிருக்க மாட்டார். மக்களை முட்டாளாக்கிற வரைக்கும் இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல நல்ல சேனல் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு வளரும். இவர் பெட்டு கிழிஞ்சு போச்சாமா உனக்கு தெரியுமா? ஆமாம், இவர் கடுமையான ஒரு உழைப்பாளி இல்லைங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு டைமே இல்லை, நான் எத்தனை வேலையை தான் பார்க்குறது. ஆமாம், காலையில் ஆரம்பித்தார்னா ஆஃபீஸு வேலை முடிக்கிற வரைக்கும் இவருக்கு பயங்கர டயர்டாயிரு. காலையில் எந்திரிக்கிறாரு, குளிக்கவும் மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுப்பார். ஒரு 10 வீடியோ தானுங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குதுங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயே என்ன தான் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த குழந்த சமையல் கட்டு, அந்த வெளியில் மண், இதை தான் இருக்குது. இது வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாள் போதுமே, எதுக்கு வந்து 4 வருஷமாக இதை பற்றியே வீடியோ எடுத்துருக்கிறாரு. மொத்தத்தில் மக்கள் முட்டாளாக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இவர் என்ன சொல்லுவார்னா, எங்களை பிடிச்சவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ஆளுக்கு ஆஃபீஸில் உட்காந்துட்டு போர் அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவார் தெரியுங்களா? யூடியூப் எடுப்பார். யூடியூப் எடுத்து உதாரணத்துக்கு இலவசம் வீடியோ வருதுன்னு வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த வீடியோ பார்த்து அந்த பக்கம் காரி துப்பிட்டு, இது நல்ல ஒரு வீடியோ, இவனை மாதிரி ஒரு சோம்பேறியும் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்ட்டு மனசில் திட்டி போட்டு, ஆனால் நானும் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான், வீடியோ சூப்பர்னு சொல்லுவாங்க. அதுதான் யூடியூப்பு. யூடியூப்புங்கிறது 70% பொய்களுக்கு தான், 30% உண்மை. நான் சொல்கிற சேனலை கீழே லிங்க் கொடுக்குறேன். ஆன்மீகத்தை பற்றி போட்டிருப்பாங்க சங்கவி தினேஷ் சிஸ்டர். அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவங்க கணவர் வயாத உழைப்பாளி. ஆனால் இளவரசன் இல்லை, அந்த உழைப்பை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லை. அப்புறம் 50,000 ரூபாய்க்கு கேமரா வாங்கினாராமா, அது ஒன்றும் கிளாரிட்டி சரியில்லை, வேற ஒரு கேமரா வாங்குறேன் அப்படிங்கிறாரு. எப்படி வாங்க போகிறாரு? இப்படி மக்கள்கிட்ட பொய்யை சொல்லி போட்டு, சண்டை போட்டு, ட்ராமா போட்டு ஏமாற்றிட்டு கேமரா இல்லைங்க என்ன வேணால் பண்ணலாம். இளவரசர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை பற்றி ஏதாவது தெரியுமா? அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மொத்தத்தில் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு சுத்தங்கிறதே கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சுத்தமாக இருப்பாங்க. இதுதான் இந்த ஃபேமிலிக்கு உண்டான சிம்பதி. மொத்தத்தில் இவங்க போடுற ட்ராமாவை முடிவுக்கு வருமானு கேட்டால் கண்டிப்பாக முடிவுக்கு வராது. ஏன்னா நேற்று பெட்டு வீடியோவில் ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த அம்மா என்னமோ அப்பாவி மாதிரி அப்படியே உட்காந்துட்டுக்குது. ரெண்டு பேரும் முதலே பேசி வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு வீடியோ போடல, நல்ல வியூஸ் போகுது. மக்கள் இப்போ வந்து முட்டாளாக்குறாங்க. முட்டாளாக்கிறனால தான் நம்ம சேனலை பார்க்குறாங்க. அறிவாளியாக இருந்தால் நம்ம சேனலை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் இளவரசன் காயத்ரி மாதிரி ஒரு மக்களை ஏமாத்துகிற ஒரு ட்ராமா யூடியூப்பரை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இதெல்லாம் எதுக்கு யூடியூப்பில் சொல்லணும்? அதுதான் கேள்வி. யூடியூப்லேருந்து ஏதாவது சப்ஸ்கிரைபர் போய் ஹெல்ப் பண்ணுறாங்களா? மொத்தத்தில் இளவரசனுக்கு சுத்தம் இல்லை, காயத்ரி அம்மையாருக்கு சுத்தம் இல்லை. இவங்க ஒரு சுத்தமில்லாத குடும்பந்தான். அது உண்மை சொல்லுவேன். ஒழுக்கம் உங்களுக்கு கிடையாது.